குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
rahul gandhi பேசுனதுக்கு பதில் தான் சொல்லியிருக்கிறதா குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. ஏழு கட்டமாக நடக்கும்போது ஒன்று தான் முடிஞ்சிருக்கு. ஆறு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவில் எதிரொலிப்பதற்கான அல்லது தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்கு. அதாவது இவங்க இந்துக்களை பிளவுபடுத்த நினைக்கிறாங்க.
congress கட்சியை சேர்ந்த எதிர்கட்சிகள்.
modi அதை ஒற்றுமைப்படுத்தி ஜெயிக்கிறாரு. யுனைடெட் வின்ங்கிறதுல modi ஜெயிக்கிறார், அவ்வளவுதான்.
தேர்தல் இன்னும் முழுமையா முடியல. குஜராத்ல சூரத்துல முகேஷ் தலால் அப்படிங்கிற பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றார் அப்படின்றது அறிவிக்கப்பட்டு விட்டது.
சைக்காலஜிக்கலி bjp க்கு ஒரு பூஸ்ட் தான். போட்டி போட்டாலும் ஜெயிக்க முடியாதுங்கிற லெவலில் அந்த ஆள் விட்டு கொடுத்துருக்கலாம். அவர் bjp கூடயே உள்கையா கூட அந்த congress கேண்டிடேட் மாறி இருக்கலாம்.
congress கட்சி வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது முன்மொழிந்தவர்கள் மூணு பேர் எங்களுடைய கையெழுத்து இல்லைன்னு அதுக்கப்புறம் சொல்றது ஏற்புடையதா இருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. வணக்கம்.
வணக்கம் சகோதரர்.
ராஜஸ்தான்ல பிரதமர் modi பேசும்பொழுது வெறுப்புணர்வை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை congress கட்சியினர் தொடர்ச்சியாக முன்வைக்கிறாங்க. அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முஸ்லீம் வாக்குகளுக்காகவும் கான்ஸ்டியூஷனை அபாலிஷ் பண்ணிடுவாங்க, ஸ்கிராப் பண்ணிடுவாங்க, இடஒதுக்கீட்டை ஒழிச்சிருவாங்க, அந்த மாதிரி பாஜகவுக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை பல விதம் பல விதமாக எதிர்கட்சிகள் சொல்லும்போது rahul gandhi இந்தியில் பேசின ஒரு பேச்சையும் மன்மோகன் சிங் ஏற்கனவே பேசின ஒரு பேச்சையும் வச்சு நீங்கள் என்ன காரணத்துக்காக நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த காரணத்தில் நான் வந்து இந்துக்களை பிளவுபடுத்த வேண்டிய காரணத்துக்காக நீங்கள் சொல்கிறீங்க, இந்துக்களை பிளவுபடுத்த முடியாது, இந்துக்களை நான் ஒற்றுமைப்படுத்தி நிற்பேன், அந்த சக்தி எனக்கு இருக்குது, எங் எனக்கு பின்னாடி அப்பர் காஸ்ட் இந்துஸ் நிற்கிறாங்க, பிராமின்ஸு, கயஸ்தா, பூமிகார் நிற்கிறாங்க, என் முன்னாடி ஓபிசி இந்து நிற்கிறாங்க, எஸ்சி இந்து நிற்கிறாங்க, எஸ்டி இந்து நிற்கிறாங்க, நீங்கள் என்ன இந்த இடத்துக்குள்ள இது இடஒதுக்கீடை ஒழிச்சிருவேன், கான்ஸ்டியூஷனை கிழிச்சிருவேன், கிழிச்சு போட்டுருவேன், இந்த மாதிரி எல்லாம் மக்கள் மத்தியில் எனக்கு எதிராக எஸ்சி மக்கள் மத்தியிலையும் ஓ ஓபிசி மக்கள் மத்தியிலும் பிரச்சாரம் பண்ணி என்ன நீங்கள் தோக்கலாம் தோக்கடிச்சலாம்னு நினச்சிருந்தா அது நடக்காது. நான் தெளிவாக இந்துக்களை ஒன்றுபடுத்தி நான் ஜெயிப்பேங்கிறத எதிர்கட்சியோட பிரச்சார இதுக்கு ஆதரவு பதில் சொல்லும் விதமாக மேக்ரோவா அதை தான் பண்ணியிருக்காரு.
பதில் சொல்லும் விதமா
நீங்கள் மைக்ரோவா பல விஷயங்கள் வரும், அதை அடுத்த நாள் சரி பண்ணியிருக்கிறாரு. மேக்ரோவா சொன்னது அதுதான், இந்துக்களை பிளவுபடுத்தி என்ன தோக்கடிக்கலாம்னா நடத்துக்காது, நான் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி ஜெயிப்பேன்.
அப்படின்றது அவரோட கூற்றா இருக்கு. இதுக்கு ப சிதம்பரம் விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு, தெளிவான விளக்கம். அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மக்களுடைய நிலம் தங்கம் இதை வந்து பிரித்து முஸ்லிம்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு எந்த இடத்துலையும் congress சொல்லவே இல்லை. குறிப்பா மன்மோகன் சிங் சொல்லவே இல்லை. அவர் சொல்றதெல்லாம் என்னன்னா, எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டின் வளம் இருக்கு இல்லையா, அதுல முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்கு. இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறாருன்னு தெளிவா சொல்லியிருக்கிறார்.
சிதம்பரம் பேச்சை நான் படித்தேன். rahul gandhi இந்திய
இல்ல நான் சொ நீங்க படிச்சிருக்கீங்கல்ல, இதை தான் சொல்லியிருக்காரு. ஆமா தானே?
rahul gandhi இந்தியில ஒன்று பேசுறாரு இல்லையா, அவர் இந்த மாதிரி தானே பேசுறாரு, இந்த இந்த டைப்ல தான் பேசுறாரு.
என்ன சொல்லியிருக்கிறாருங்க?
முஸ்லீம்களுக்கு ஆதரவான இந்த இதையும் மற்றவங்களுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையும் பேசுறாரு. டிரான்ஸ்லேஷன் போயிட்டு இருக்குது.
ஸோ அதைத்தான் பிரதமர் சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது congress கட்சியாக இருக்கட்டும், சமாஜ்வாதி கட்சியாக இருக்கட்டும், அவங்க முஸ்லீம் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக எந்த திட்டங்களையும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ வந்து நேத்து சொன்ன அதிலிருந்து மீண்டும் எங்க அந்த வாக்கு விழுக்காடு குறைஞ்சிருமோ அப்படின்றதுனால அது சொன்னதா எடுத்துக்கணுமா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
நேற்று சொன்னது அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்றாரு.
ஏத்துக்கிறேன்.
இந்துக்களை பிளவுபடுத்தி என்ன தோக்கடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க, முடியாது, நான் இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி ஜெயிப்பேன். இன்னைக்கு சொல்றது என்னாலையும் முஸ்லீம்களை பிளவுபடுத்தி பேச முடியும். அது ட்ரிபிள் டலாக் விஷயத்துல நீங்க பிற்போக்குத்தனமா இருக்கிறீங்க. நான் பெண் உரிமைன்னு முற்போக்குத்தனமா முஸ்லீம் பெண்களுக்கு அந்த உரிமையை நான் கொடுத்துருக்கிறேன். நீங்க சாபானு கேஸ்ல இருந்து பல இதுலையும் முஸ்லீம் ஐடென்டிட்டி அது இதுன்னு சொன்னீங்க. இல்லை, அவங்களுக்குள்ள உரிமையை நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஐம்பது சதவீதம் முஸ்லீம் மக்களுக்கு வந்து பெண் இனத்துக்கு வந்து நான் அதில் பெரிய அளவுக்கு முற்போக்காக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். பஸ்மந்தா முஸ்லீம்ஸ், நலிந்த பிரிவு முஸ்லீம்களுக்காக நான் சிந்திக்கிறேன், அவங்களுக்காக எங்கள் ஆட்கள் செயல்படுறாங்க. கஜ் யாத்திரை, கஜ் யாத்திரைக்கு பெண்கள் தனியாக போகிறதுக்கான இதில் நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். கஜ் யாத்திரை அசம்கானோட ஆட்கள் மட்டும்தான் போக முடியுங்கிற சூழ்நிலையில ஏழை முஸ்லீம்களும் போக முடியுங்கிறத நான் காட்டியிருக்கிறேன். அப்போ நீங்கள் என்கிட்ட வந்து இந்து ஓட்டுகளை பிளவுபடுத்த வரும்போது நீங்கள் எந்த ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ஓட்டுகளுக்குள்ளேயே ட்ரிபிள் டலாக் விஷயம், கான் ரூலர் முஸ்லீம் விஷயம், பஸ்மந்தா முஸ்லீம் விஷயம், கட்சி பயணத்துக்கு போகும்போதே ஒரு எம்பி, ஒரு பவர்ஃபுல் பொலிட்டிஷியன் அசம்கானுக்கு வேண்டியவங்க தான் போக முடியுங்கிற நிலைமையை நீங்கள் வச்சுருந்தீங்க. சாதாரண ஏழை முஸ்லீம்களும் போகலாம், பெண்களும் போகலாங்கிற நிலைமையை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நலத்திட்ட உதவி வந்து பாராபட்சம் காட்டாமல் எல்லா இடத்துலையும் நாங்கள் செயல்படுத்துகிறோங்கிறத அவர் திரும்ப சுட்டி காட்டுறார்.
பதிலுக்கு அவர் பேசினதுக்கு, rahul gandhi பேசினதுக்கு பதில் தான் சொல்லியிருக்கிறதா குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. இந்த பேச்சு அடுத்தடுத்த கட்ட வாக்குப்பதிவு இருக்கு இல்லையா, ஏழு கட்டமாக நடக்கும்போது ஒன்று தான் முடிஞ்சிருக்கு, ஆறு கட்ட தேர்தல் வாக்குப்பதிவில் எதிரொலிப்பதற்கான அல்லது தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்குது.
என்ன மாதிரியான தாக்கமா இருக்கும்?
அதாவது இவங்க இந்துக்களை பிளவுபடுத்த நினைக்கிறாங்க எதிர்கட்சிகள்.
congress கட்சியை சேர்ந்த எதிர்கட்சிகள்.
modi அதை ஒற்றுமைப்படுத்தி ஜெயிக்கிறார். யுனைடெட் வின்ங்கிறதுல modi ஜெயிக்கிறார், அவ்வளவுதான். ஏற்கனவே அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும்போது இவங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு, கான்ஸ்டியூஷனை ஒழிச்சிருவார், இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணிடுவாங்களாம் சொல்லி பல விஷயங்களை சொல்லி ஒரு பீதியை கிளப்பி முழுமையாக modi க்கு ஓட்டுப்பட இந்துக்களில் ஒரு பகுதியை வந்து அவங்கள முன்னேறிய வகுப்பு இந்தினர் இந்த இந்துக்கள், பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள்னு சொல்லி சில இஷ்யூஸை கையில் எடுத்து அதை உடைக்க பார்க்குறாங்க. அவர் வந்து நான் இந்து ஒற்றுமைக்கான தலைவனுங்கிறத அவர் சொல்கிறது மட்டுமல்ல, amit shah வந்து இந்தந்த இந்து கம்யூனிட்டிக்கு இவ்வளோ பண்ணி கொடுத்துருக்கோம், Hindu conscious is coupled with caste கான்சியஸ்ன்னு நிறைய ஓபிசிக்கு நாங்கள் மந்திரி பதவி கொடுத்துருக்கோம், நிறைய எஸ்சி கொடுத்துருக்குறோம், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி எஸ்சி எஸ்டி பண்ணி கொடுத்துருக்கோம், பேக்வர்டு கிளாஸ் கமிஷனுக்கு கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்கோம், congress கொடுக்கல. இப்படி பல விஷயங்களையும் அவர் பேசுகிறாரு. மண்டல் கமிஷனுக்கு எதிராக மணிக்கணக்கில் ராஜீவ்காந்தி பேசுனதை சொல்கிறாரு. காக்கா கலேக்கர் கமிஷனை குப்பை தொட்டியில் நெஹ்ரு தூக்கி போட்டதை சொல்கிறாரு. ஸோ நீங்கள் எந்த இடத்துக்குள்ளே நீங்கள் டிபேட் பண்ணி வாக்கெடுக்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் சின்சியராக இல்லாதவங்க. ஒரு கட்டத்தில் modi யை நீச்சுன்னும் இழிவான ஜாதின்னு சொல்லி அவர் அவர்கிட்ட அவரை முன்னேறிய வகுப்பினர் வந்து அந்நியப்படுத்த முயற்சி போகும்போது அவங்க தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ள அந்த மக்கள் modi கூட நின்ன சூழ்நிலையில் இப்போ அடுத்த கட்ட வியூகத்தை எடுக்கிறீங்க, இந்த வியூகத்தையும் எங்களுக்கு எதிர்கொள்ள முடியும்னு அவங்க வராங்க. இதான் இதான் உண்மை. ஆல் இண்டியா சென்ட்ரிக்கா அதான் உண்மை. tamilnadu சென்ட்ரிக்கா இதை பலரும் பேசுவாங்க, அது வேற.
தேர்தல் இன்னும் முழுமையா முடியல. ஆனாலும் கூட குஜராத்ல சூரத்துல முகேஷ் தலால் அப்படிங்கிற பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றார் அப்படின்றது அறிவிக்கப்பட்டு விட்டாச்சு. இதை எப்படி பார்க்கலாம், எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
சைக்காலஜிக்கலி bjp க்கு ஒரு பூஸ்ட் தான் குஜராத்தில்.
இல்ல, போட்டி களத்துல இருந்தவங்களாம் திடீர்னு எப்படி வாபஸ் வாங்கினாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதான் சைக்காலஜிக்கலி பூஸ்ட் தான். போட்டி போட்டாலும் ஜெயிக்க முடியாதுங்கிற லெவலில் அந்த ஆள் விட்டு கொடுத்துருக்கலாம். அவர் bjp கூடயே உள்கையாக கூட அந்த congress கேண்டிடேட் மாறி இருக்கலாம்.
congress கட்சி வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது முன்மொழிந்தவர்கள் மூணு பேர் எங்களுடைய கையெழுத்து இல்லைன்னு அதுக்கப்புறம் சொல்றது ஏற்புடையதா இருக்குமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது சில இடங்களில் வந்து ஒரு கவனக்குறைவாட்டு வந்து அந்த ஆட்கள் வரலைன்னா கூட போட்டுடுறாங்க. சிலது டெக்னிக்கலாக சில இடங்களில் விட்டுடுறாங்க. டெக்னிக்கலாக பிடிச்சா அது வந்து வேலிடு நாமினேஷனாக இல்லாமல் போயிடுது.
இல்லை, congress வந்து உள்ளடி செஞ்சிருக்கு, இல்லை ஒருவேளை கையாளா இருக்கலாம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அங்கே இருக்கிற சுயேட்சை வேட்பாளர்கள் கூட திடீர்னு வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்றது தான் வந்தது. அதுதான் பூஸ்டப்பா பாஜகவுக்கு இருக்கும். ஆனால் இதை பின்னணியா என்னென்னலாம் யோசிக்க வேண்டியது இருக்குன்ற
congress காரங்க அதில் குய்வைவாக இருந்து கவனமாக செயல்படலைன்னு தான் அர்த்தம்.
மெத்தனமா இருந்திருக்காங்களோ?
மெத்தனமாக இருந்திருக்கலாம். அல்ல அந்த வேட்பாளர் வந்து கண்டஸ்ட் பண்ணாலும் தோற்று போவோம், அதனால் இப்படி ஒன்று இருந்தால் இருந்துட்டு போட்டுன்னு அவர் அதில் ஒரு அக்கறை காட்டலைன்னு தான் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஏற்கனவே இந்தியா கூட்டணி பற்றின விமர்சனங்கள் நிறைய இருக்குது. அதில் குறிப்பாக இருபத்தைந்து விழுக்காடு அளவுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களே எதிரெதிராக நிற்கிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க.
பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு.
அதுவும் குறிப்பாக நமக்கு kerala தெரியும், வயநாடுல வந்து ஆனி ராஜா நிற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து congress கட்சியோட மூத்த தலைவர்கள் ஒருத்தர் rahul gandhi நிற்கிறார். இந்த கூட்டணியிலே ஒற்றுமை இல்லைன்ற குற்றச்சாட்டு மறுபடியும் மறுபடியும் வைக்கும்போதும் அதை இணைக்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு அவங்க கட்சிக்குள்ள?
இல்லை, இந்த kerala வில் இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. பாஜக மூணாவது கட்சி தான், பயிற்சி உங்களுக்குள்ள தான். பஞ்சாபில் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு, இப்படி சில இடங்களில் தெளிவாக இருக்குது. மற்ற இடங்களில் ஓரளவு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அட்ஜஸ்ட் பண்ண முடியாத இடங்களில் ஃபைட்டும் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஆம் ஆத்மியும் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்காங்க, congress உம் கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஒன் டு ஒன் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஒன் டு ஒன் கொண்டு வந்த இடத்துல modi க்கு ஸ்ட்ரென்த் ஐம்பத்தேழு சதவீதமாக இருக்கும்போது நீங்கள் ஒன் டு ஒன் கொண்டு வந்தும் என்ன பெரிய பிரயோஜனம் வந்துட போகுதுங்கிறதா என்னோட பார்வை.
மேற்கு வங்க முதலமைச்சரும் கொஞ்சம் இசைந்து வந்திருந்தால் அந்த கூட்டணி பலமா இருக்கும்னு எடுத்துக்கலாமா?
அவங்க வந்து அசம்பிளியை தான் பார்க்குறாங்க, பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒருவேளையில் பார்லிமெண்ட் போனாலும் அசம்பிளியில் நான் எழும்பி வந்துடலாம்னு நினைக்கிறாப்புல. அப்போ அசம்பிளியில் congress உக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ரோலே இருக்கக்கூடாது, இதில் நானா பாஜகன்னு சொல்லும்போது அவங்க டிசிபேட் ஆகி முடிஞ்சு போயிடுவாங்க, அது முடியட்டுன்னு நினைக்கிறாங்க.
ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை வந்து பெரிய அளவுக்கு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு பாஜக? இந்த பக்கத்துல பெருசா காலூன்ற முடியும்.
இல்லை, தென்னிந்தியாவில் karnataka வில் அவங்க நாலு முறை ஜெயித்திருக்காங்க.
karnataka வை தவிர்த்து இப்ப ஆந்திராவாக இருக்கட்டும், அந்த பக்கம் kerala வாக இருக்கட்டும், tamilnadu ஆ இருக்கட்டும், சொல்லும்படியான எண்ணிக்கையில இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. அதை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் மீண்டும் மீண்டும் modi வராருன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகத்துல கூடுதல் கவனமும் செலுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
tamilnadu டில் முப்பத்தொம்போது சீட் இருக்குது, kerala வில் இருபது சீட் இருக்குது. kerala வில் மூணாவது கட்சியாக தான் இருக்கிறாங்க. நாளைக்கு ஒரு முஸ்லீம் கிறிஸ்டின் அமைப்புகள் வெளியேறும் போது வந்து சில சூழல் வரலாம். காங்கிரஸோ bjp யோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ ஒன்று பலகீனப்படும் போது பாஜக உள்ள நுழையலாம். இப்போ ஒரு ஃபுல் ஃபைட்டை கொடுத்துருவோங்கிறதுல kerala வில் கொடுக்குறாங்க. kerala வில் மும்முனை போட்டியில் பாஜக எழும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு
ஆனால் ராஜீவ் சந்திரசேகரா சசி தரூரான்னு சொன்னால் அந்த கம்யூனிஸ்ட்காரங்க வந்து பாஜக தோக்கடிப்புன்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா சிக்கல். நம்மளும் ஜெயிக்க பார்ப்போம்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா யார் ஜெயிக்க ஜெயிப்பாங்கங்கிறது சொல்ல முடியாது. இதுதான் பத்தனம்திட்டா, திருச்சூர், இந்த இந்த ஆற்றிங்கல் இங்கே உள்ள நிலவரம் இதுதான்.
அங்கெல்லாம் இருக்கிற நிலவரம்.
பட் பாஜக கடுமையாக ஃபைட் பண்ணி வாக்கு வங்கியை உயர்த்தும் போது ரெண்டு பெரிய கட்சிகளில் ஒன்று ஏதோ ஒரு கிறிஸ்தவர்கள் ஆதரவு அல்லது முஸ்லீம் லீக் தனியாக பிரிஞ்சு போனாலோ ஒன்று பலகீனப்படும் போது உள்ள நுழைஞ்சி மேலே வந்துடலான்னு பாஜக கருதுறாங்க.
ஆ ஆந்திராவில் எப்படிங்க? ஆந்திராவில் எப்படி?
ஆந்திராவில் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஸ்வீப் பண்ணாங்க. பிரைம் மினிஸ்டருக்கு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் இழந்தார். அப்புறம் ராமர் கோயில் திறப்புழாவில் வந்து நின்னார், அவராக வந்து நின்னார். இப்போ கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு.
இப்போ கூட்டணி தான். ஆமாம், இப்போ கூட்டணி
ஆறு சீட்டு பாஜக கொடுத்துருக்காரு. தனிச்சே மூணு எடுத்தார். பவன் கல்யாண் கூட இருக்காரு, பாஜக கூட இருக்காரு. இருபத்தஞ்சு சீட்டில் ஒரு பத்து பன்னெண்டு சீட்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுது.
கூட்டணியில் நீங்கள் சொல்கிறது கூட்டணியில் ஒட்டுமொத்தமாக ஒரு கணிப்பு இருக்கு இல்லையா? இவங்க வந்து முந்நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் வருவோம்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கத்தில் நானூறுன்றாங்க. பெரும்பான்மையோட பாஜக ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதோட அதிக வாக்கு சதவீதமும் அதிக சீட்டுகளும் எடுப்பார்.
பதினாலை விட பத்தொன்பதுல அதிகமாக தான் முந்நூற்றி ரெண்டு வரைக்கும் வந்தாங்க. இப்போ நீங்கள் ஒரு அரசியல் விமர்சகர் என்ன கணிக்கிறீங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் அலசி ஆராயும் போது
இல்லை, அப்போ பதினாலு பத்தொன்பதோட கூடுதல் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதான் அந்த கூடுதல் எங்கே வரைக்கும் வச்சுக்கலாம்? நான் முந்நூற்றி ரெண்டுலேருந்து முந்நூற்றி பத்து அப்படி வச்சுக்கணுமா, இல்லை இன்னும் வெகு தூரம் கொண்டு போய் வைக்கணுமா? அது அதுதான் கேட்குறேன். ஒரு தோராயம்
வெகு தூரம் ஒரு வேவா வந்துடும், மக்கள் தன்னை ஏற்றுக்கிடுவாங்கன்னு modi நம்புறார். அதுக்கு அவரோட இதுலேயும் வந்து ரே ஆஃப் கோப் அதில் இருக்குது. modi ங்கிறதுல அப்படியே ஸ்வீப்பிங்காக வந்துடும்னு அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வராத இடத்துல கூட பெருசாக ஜம்ப் வரும்னு அவர் எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு வராத இடத்துல பெரிய அளவு ஜம்பு, ஒரு பெரிய குரோத்து, ஒரு லாஜிக்கை தாண்டிய ஒரு டால் குரோத்து வரும்னு நான் கருதலை. அதே வேளையில் சீட்டு கன்வெர்ட் ஆன ஆந்திராவில் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன். ஒரிசாவில் கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்குன்னு கருதுறேன். பெங்காலில் கருதுறேன். telungana வில் ஒன்று போனாலும் கூடுதலாக ரெண்டு மூணு வரும்னு நான் கருதுறேன். இந்த இந்த எண்ண ஓட்டம் எனக்கு இருக்குது. அதே வேளையில் kerala tamilnadu டில் பெரிய ஸ்வீப்பை நான் எதிர்பார்க்கல பாஜகவுக்கு.
ஆ பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கல, அது தெரிஞ்ச விஷயம். karnataka வில் எப்பயுமே வந்து ஆளுங்கட்சி யாராக இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பெரும்பாலும் பாஜகவுக்கு தான் அதிக எண்ணிக்கையில் கிடைச்சிட்டு இருக்கு. இருபத்தி எட்டு தொகுதி மொத்தமாக இருக்கு, பதினேழு வந்தாங்க. அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி அஞ்சு வந்தாங்க. பெரிய அளவுக்கு இருக்கு. இப்போ அவங்க கையில ஆட்சி இல்லை பாஜக கையில. ஆனாலும் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வழக்கம் போல அங்க நாடாளுமன்ற தொகுதியில எண்ணிக்கை கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
கூடுதலாக கிடைக்க வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா தேவகவுடா கூட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு அர்த்தமேட்டிக்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டாங்க. ஏன்னா modi பிரதமருங்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் இருந்ததுன்னா ஸ்வீப் பண்ணணும். பொன் கிருஷ்ணமூர்த்தி congress தலைவர், முக்கிய தலைவர். அப்போவே அவர் சொல்லும்போது நாங்கள் சட்டமன்றத்துக்கு சித்தாராமையா நல்ல தலைவர், அவருக்கு போடுறோம், பார்லிமெண்ட்டுன்னு வந்தால் நாங்கள் modi க்கு தான் போடுவோம்னு அங்கே உள்ள தமிழர்கள் பகுதியில் ஓட்டு கேட்கும்போது தமிழர்கள் கூறினதாட்டே அவர் கூறினார். ஸோ அதை நான் அன்றைக்கி ஒரு என் கருத்தில் கொள்கிறேன். அந்த அளவுக்கு modi பிரதமருங்கிறதுக்கு சட்டமன்றத்தையும் தாண்டி ஒரு அடிஷ்னல் ஓட்டு karnataka வுக்குள்ளே இருக்குங்கிறது தான் என்னோட கருத்து.
தேசத்திலே அதிகப்படியான தொகுதிகளை கொண்டது உத்தரப்பிரதேசம், நமக்கு தெரியும், எண்பது தொகுதிகளை கொண்டது. அந்த அதுக்கு அடுத்ததான் மகாராஷ்டிரா இருக்கு, நாற்பத்தி எட்டு இருக்கு. அடுத்து மேற்கு வங்கம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பது பீகார், முப்பத்தொன்பது தமிழகம் ஐந்தாவது இடத்துல வருது. இந்த இடத்துல தமிழகத்தை நம்ம விட்டுருவோம். மீதி இருக்கிற இந்த நான்கு பெரிய மாநிலங்கள் அப்படின்னா அதிகப்படியான தொகுதிகளை கொண்ட மாநிலங்கள் இருக்கு. இந்த எண்ணிக்கையில உத்தரப்பிரதேசம் பெரும்பாலான எண்ணிக்கைன்னு சொல்றீங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
நான் என்னன்னா, பிராமண சமுதாயம் வந்து modi பிரதமருக்குன்னு ஓட்டு போடுவாங்க. சட்டமன்றத்தில் கூட அவங்க மம்தா சிஎம்ங்கிறதுக்காக ஓட்டு போடறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
இங்க karnataka வில் என்ன நிலைப்பாடோ அதே மாதிரி அங்கேயும்
ஆனால் நான் அங்கே நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்க ஓவராக முஸ்லீம் ஓட்டுக்காக ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு பின் விளைவுகள் வெஸ்ட் பெங்காலில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது அவங்க பார்லிமெண்ட்லேயும் ஜெயிக்கணும். இதில் பார்லிமெண்ட் விட்டால் கூட அது அசம்பிளிக்கு தனக்கு கை கொடுக்கணுங்கிற லெவலில் அவங்க அவங்க பாதையில் போகிறாங்க. அது பார்லிமெண்ட்டில் இந்து இந்து கன்சால்டேஷனில் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு வரும். யாதவர்களை கன்சால்டேட் பண்ணாங்க, ட்ரைபல்ஸை கன்சால்டேட் பண்ணுவாங்க பண்ணாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்க ட்ரைபல்ஸ் அந்த சிஏஏல கன்சால்டேட் பண்ணுறாங்க, கயஸ்தாக்களை பண்ணாங்க. இப்போ பிராமின்ஸை முன்னிறுத்தி இந்த கன்சால்டேஷனோட பிராமினையும் சேர்த்து அதிக அளவு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
பாஜகவுக்கு மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை வரைக்கும் எதிர்பார்க்க வாய்ப்பு இருக்கு?
பதினெட்டை தாண்டி ஜம்பாய் போகிறதுக்கான எதிர்பார்ப்பு பெங்காலுக்குள்ளே இருக்குது.
கூட்டணி கட்சியிலே இருந்தாலும் கூட ரேவந்த் ரெட்டி ஆந்திராவுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு, உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் பத்தி பேசுனதுக்காக கடுமையாக விமர்சனம் பண்றாரு. இந்தியா கூட்டணின்னு வரும்போது ஒரே ஒற்றை கருத்துடையதாக இருந்தாலும் கூட இது போன்ற கருத்துக்களை வந்து முரண்பட்ட கருத்துக்களை சொல்லத்தான் செய்யறாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் congress உக்கு அங்க ஒரு பலத்தை சேர்க்குமா?
ரேவந்த் ரெட்டி அப்பர் காஸ்ட் ரெட்டி, அவர் இந்த சனாதனங்கிறதுல மக்கள் அதை உணர்றது, தங்கள் வாழ்க்கை முறை தங்கள் வழிபாட்டு முறையெல்லாம் ஒருத்தர் இன்சல்ட் பண்ணுறதா அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ளே அவங்க சைடு நின்னா தான் அவர் அங்கே சீட்டு ஜெயிக்க முடியுங்கிறதுக்காக தான் ஒரு மெயினாக போகிறாரு. ஸோ அவர் அந்த பலத்தோடையும் ரெட்டி கன்சால்டேஷனோடையும் தென் முஸ்லீம் ஆதரவோடையும் ஜெயித்தரலாம், சோனியா குடும்பத்துக்குள்ள பாப்புலாரிட்டிலையும் ஜெயித்தரலான்னு அவர் கணக்கு போடுறாரு. உண்மையிலே அந்த இடத்துக்குள்ளே கோட்டை விட்டது சந்திரசேகர் ராவ். அவர் எட்டு ரெட்டி மந்திரியை வச்சாலும் கூட ரெட்டி சீஃப் மினிஸ்டருங்கிறதுல ரெட்டி கம்யூனிட்டி வந்து விழுந்ததுனால தான் அவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றியை கன்சால்டேட் பண்ணி அந்த கம்யூனிட்டியோட உணர்வை அஃபண்ட் பண்ணாமல் அதை அந்த அந்த உணர்வை வந்து என்டர்டெயின் பண்ணி அப்படியே அதை வச்சிட்டு இருந்தாங்கன்னா அப்பர் காஸ்ட் ஓட்டு congress இல் ரேவந்த் ரெட்டி சிஎம்னா அது நிற்குங்கிற அடிப்படையில் அவர் பார்க்குறாரு. அவர் அவர் புள்ளியில் அவர் இடத்துல இருந்து அவருக்கு அரசியலை பார்க்குறாரு. அவருக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் விமர்சிக்கிறதோ திமுகவோட இதை வந்து கண்டவுன் பண்ணுறதுல அவருக்கு எந்த எந்த நஷ்டமும் இல்லை.
ஆதாயமும் கிடைக்க போறது இல்லை. அதான் ஆதாயம் கிடைக்க போறது இல்லை. அப்ப
பண்ணாமல் இருக்கிறதுல ஆதாயம் இல்லை, பண்ணுனாதான் ஆதாயம்.
பண்ண பண்ணாதான் ஆதாயம். ஓ, அப்படி பண்ணாதான் அவருக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. karnataka வோட துணை முதலமைச்சர் சொல்றாரு, எப்படிப்பட்ட ஒரு சூழலாக வந்தாலும் கண்டிப்பா நாங்கள் வந்து மேகதாது அணையை கட்டியே தீருவோம், அதுக்காக தான் நான் இந்த பொறுப்புக்கே வந்தேன் அப்படின்லாம் சொல்றாரு. அது அங்க அவருக்கான வாக்கு விழுக்காட்டை ஏற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
அது அது வந்து நாளைக்கு ப- Congress உக்குள்ளே பிரச்சனை வரும். அதையும் தாண்டி எனக்கு ஓட்டு போடுங்க, நான் சீஃப் மினிஸ்டராக வந்துருவோங்கிறார் சிவகுமார்.
யாரு? சிவகுமார்.
நீங்கள் எது எதுக்கு ஓட்டு போடணும்? சித்தாராமையாவை சிஎம் போஸ்ட்லேருந்து இறக்கிறதுக்காக உங்களுக்கு ஓட்டு போடணும். அது அந்த ஒக்காலிகா பெல்ட்டுக்குள்ளே யார் லீடருங்கிற அந்த ஃபைட் நடக்குது. அஹ் குமாரசாமி நிற்கிறாரு, இவர் நான் நம்ம கேண்டிடேட் ஜெயித்துட்டாருன்னா நான் சிஎம்மாக வந்துருவோங்கிறார்.
இல்ல, பாஜக கூட்டணியில இருக்கிற குமாரசாமி அதே கருத்தை வைக்கிறார்ல, நாங்க கண்டிப்பா வந்து அணை கட்டியே தீருவோம் அப்படின்றத.
இது அணை கட்டுறதுங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட், அது எல்லாருமே அதுதான் சொல்லி தீரணும், எந்த கட்சியாக இருந்தாலும்.
எந்த கட்சியா இருந்தாலும், எந்த கூட்டணியில இருந்தாலும்.
நான் என்ன ஜெயிக்க வச்சா நான் சீஃப் மினிஸ்டர் ஆகி என் என் வேட்பாளர் ஜெயிக்க வச்சா நான் சிஎம் ஆயிருவேங்கிறார். என்னால் இந்த வெற்றி, நான் அதனால சிஎம்ங்கிறார். அப்போ அது அவர் சித்தராமையாவுக்கு எதிராக அரசியல் பண்றாரா, பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்றாராங்கிற ஒரு கேள்வியை நான் வைக்கிறேன்.
இந்த சூழல்ல அரசியல் களம் எப்படிலாம் இருக்கு அப்படின்றது குறித்து பல்வேறு தரவுகளை தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் ஒதுக்கி எங்களுக்காக வந்தமைக்கு நன்றி.
அஹ் நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.